இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை செப்பனியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், அவர் வல்லமை உள்ளவர், அவர் ரட்சிப்பார் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். நானும் நீங்களும் ஆராதிக்கின்ற தேவனாகிய கர்த்தர் நம் நடுவில் இருக்கிறார் என்று பரிசுத்த வார்த்தை நமக்கு மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. கர்த்தருடைய ஆவியானவர் நம் நடுவில் இருக்க வேண்டும் என்றால் நான் வசிக்கின்ற இடம் பரிசுத்தத்தோடு கூட இருக்க வேண்டும் என்பதை நாம் வேதத்தின் அடிப்படையிலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். பாளையம் பரிசுத்தமாக இருந்த பொழுது தேவ ஆவியானவர் பாளையத்தில் உலாவினார் என்று நாம் இன்னொரு பகுதியிலே வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய ஆவியானவர் உன் நடுவில் இருக்க வேண்டுமே என்றால் நீ இருக்கின்ற பாளையம், நீ இருக்கின்ற வீடு கர்த்தருக்கேற்ற பரிசுத்தத்தோடு கூட காணப்பட வேண்டும், சுத்தமாய் காணப்பட வேண்டும் என்பதை குறித்தும் அவர் வல்லமை உள்ளவர் என்பதை குறித்தும் பரிசுத்த வாக்கியம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. சங்கீதம் 29:4 நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய சத்தம் வல்லமை உள்ளது. 62:11 வல்லமை உள்ள தேவன். எரேமியா 10:6 நாம் வாசிக்கின்ற பொழுது உமது நாமமே வல்லமையில் பெரியது. பரிசுத்த லூக்கா 5:17 நாம் வாசிக்கின்ற பொழுது குணமாக்கும்படி கர்த்தரின் வல்லமை வெளியரங்கமாயிற்று என்று நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். நாம் பரிசுத்தத்தோடு கூட காணப்படுகின்ற பொழுது கர்த்தருடைய வல்லமை நம்மத்திலே பலமாய் காணப்படுகிறது. கர்த்தருடைய ஆவியானவர் நமக்குள்ளே பலத்த கிரியைகளை செய்ய போதுமானவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர் வந்து ரட்சிப்பார், அவர் வந்து உனக்கு விடுதலை கொடுப்பார் என்பதை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். விசுவாச வாழ்க்கையிலே ஒருவேளை நீ களைத்து போன ஒரு நபராய் காணப்படலாம், அல்லது பல விசை நீ ஜெபித்து சோர்ந்து போன ஒரு நபராய் காணப்படலாம், இன்னும் நெடுநாளாய் வியாதிப்பட்ட ஒரு நபராய் காணப்படலாம். கர்த்தருடைய ஆவியானவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், அவர் வல்லமை உள்ளவர், அவர் ரட்சிப்பார்.
அவர் ஒருவரே உனக்கு விடுதலை கொடுக்கிறவர், அவர் ஒருவரே உனக்கு சமாதானம் கொடுக்கிறவர், அவர் ஒருவரே உன்னுடைய பிரச்சனையிலிருந்து உன்னை வெளியே கொண்டு வந்து அற்புதம் செய்கிறவர் என்பதாக பரிசுத்த வாக்கியம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நான் கர்த்தர் விரும்புகின்ற அந்த பரிசுத்தத்தோடு கூட நாம் வாழுகின்ற இடம், நான் நிற்கின்ற இடம், நான் பேசுகின்ற இடம் காணப்படுகிறதா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். அப்படி இருக்குமே என்றால் அவருடைய பிரசன்னம் நம் மத்தியிலே எப்பொழுதும் அசைவாடி கொண்டு இருக்கிறது. கர்த்தருடைய ஆவியானவர் எங்கே உண்டு அங்கே விடுதலை உண்டு, அங்கே ஒரு பெரிய ரட்சிப்பு உண்டு, அங்கே ஆண்டவர் பலத்த அற்புதங்களை செய்கிறார் என்ற வார்த்தை நமக்குள்ளே பலமாய் வந்து நிறைவேறும். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். யாரெல்லாம் பலவீனத்தோடும் நெடுநாளாய் காத்திருக்கிறவர்களாகவும் காணப்படுகிறார்களோ அவருடைய வாழ்க்கையிலே கர்த்தர் பலத்த அற்புதங்களை செய்யும்படியாய் அதற்காக அவர்கள் உம்மை விசுவாசித்து மிகுந்த பரிசுத்தத்தோடு கூட நமக்கு நேராய் காத்திருக்க ஆண்டவர் அருள் செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். விடுதலை இயேசுவின் நாமத்தினாலே உண்டாகட்டும். கட்டுகள் இயேசுவின் நாமத்தினாலே கலந்து போகட்டும். கர்த்தர் பெரிய அற்புதங்களை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.